கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. இந்த பரிசுத்தத்தை எப்படி நீ பேணி காக்கணும் உன் வாழ்க்கையில் என்பதற்கு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. ஒரு தெய்வீகமான வாழ்க்கை, அந்த தெய்வீகத்தை எப்படி பேணி காக்கணும்னு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. கீழ்ப்படிதல் நிறைந்த ஒரு வாழ்க்கை, உடன்படிக்கையின் வாழ்க்கை, இப்படி பல வித பல விதத்தில் கர்த்தர் இந்த வாழ்க்கையை, கிறிஸ்தவ வாழ்க்கையை, அழைக்கப்பட்டவர்களாகிய உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த டிசைன்ல தான் வாழணும், அந்த டிசைன் படி தான் நடக்கணும், அந்த சொல்ற வழியின் படி தான் போகணும். நான் காற்ற குறிக்கிற அந்த மலையின் இடத்திற்கு போ. அடுத்த வசனம் சொல்லுது, மோசே கர்த்தர் குறித்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அந்த வந்து சேர்ந்தினா மட்டும்தான் நீ கர்த்தரை பிரியப்படுத்தவே முடியும். இல்லைன்னா வேற எங்க போனாலும் கர்த்தரை உன்னால பிரியப்படுத்த முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் உனக்கு குறித்த இடம், கர்த்தர் உனக்கு குறித்த ஸ்தானம், கர்த்தர் உனக்கு குறிச்சு வச்சிருக்கிற வேலை, இவைகளை வந்து ரிப்பன் வெட்டுற வேலை தான் நம்மளுது. ரிப்பனு ஒரு ஒரு புது வீட்டை திறந்தாலும் ஒரு ஆபீஸ் திறந்தா என்ன செய்றாங்க? நீங்களா போய் கட்டிட்டு வந்தீங்க, நீங்களா போய் அதுக்கு வெள்ளை அடிச்சிங்க, நீங்களா லைட்டு மாட்டினீங்க, இல்லை நைட் காலையில் புண்ணியாச்சனை இருக்குன்னு நம்மளை ரிப்பன் வெட்ட கூப்பிட்டுருக்காங்களே முன்னாடி நாள் போய் கூட்டி பெருக்கிட்டு வந்தீங்களா? எல்லாவற்றையும் அவர் செய்வார். எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். ரிப்பன் மட்டும் விட்டு. அதுதான் கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துறதுன்னா என்ன தெரியுமா? அதுதான் யார்களை நீ நீதிமான்களாக்கணும் அவங்களையெல்லாம் மகிமைப்படுத்துறது. ரிப்பன் வெட்டு, அவ்வளவுதான் உங்களால் என்னாலையும் முடியும். அதை விட்டு ஒன்றுமே முடியாது. அந்த விசுவாசம் இந்த விசுவாசத்தை ட்ரெயின் பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஆபிரகாம் அப்படி காணாதவைகளை கண்டா நான் அதை முயற்சி பண்ணுறேன். நீ எதுக்கு அதெல்லாம் அது முயற்சி பண்ணுற? ஆபிரகாம் அப்படி பண்ணார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அப்படி அக்கடியில் தூக்கி போட்டார்கள். அங்கே நாலாவது நபர் வந்தார், நாங்களும் அப்படி. ஒன்று யார் போக சொன்னது? உன் வழிகளை கர்த்தர் பார்க்கணும், அவருக்கு முன்பாக இருக்கணும். தாவீது என்ன சொல்றார் தெரியுமா? ஆண்டவரே, உம்மை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, உமக்கு முன்பாக என்னுடைய வாசஸ்தலத்தை வச்சிருக்கிறேன். நான் குடியிருக்கிற வீடு உம கண்களுக்கு முன்பாக அப்படி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். பார்த்துக்கிட்டே இருங்க நீங்கள் எப்பொழுதும் இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு. அதுதான் நூற்றி ஓராம் சங்கீதம், நூற்றி ஒன்றாம் சங்கீதம். அல்லேலூயா. அப்போ அந்த வீட்டில் அப்போ தாவீது தவறு பண்ணலையா? தவறு பண்ணா அந்த வீட்டை கர்த்தர் பார்த்துட்டு தான் இருந்தார். அவன் தன்னை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்தான். நான் அதை செய்தேன், உம்முடைய நாம பேர் கெட்டு போயிடாம என்னை தண்டிக்கிறதுன்னா எப்படி தண்டிக்கணுமோ தண்டிச்சிருங்க அப்படின்னு ஒப்பு கொடுத்தான். அவன் வழிகளை கர்த்தர் பார்த்தார்.
ஹல்லேலூயா. சவுல் தவறான வழியில போனான், துணிகரமாய் தூபம் கட்டினான், ஜபத்தை ஏறெடுத்தான். தீர்க்கதரிசி தேவனுடைய மனுஷன் வந்தோடனே, ஐயோ நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், அவசரப்பட்டேன்னு சொல்லலை, துணிகரமாக செஞ்சதுக்கு காரணம் சொன்னான். ஆனால் தாவீது காரணம் சொல்லவில்லை, அவன் தவறை உணர்ந்து கொண்டான். உடனே கர்த்தரிடத்துக்கு என்ன செஞ்சான்? திரும்பினான். அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. உன் வழிகளை கர்த்தர் பார்க்கணும். உங்கள் வழிகளையும் என் வழிகளையும் கர்த்தர் பார்க்கிற வண்ணம் வைக்கணும். அல்லேலூயா. அது எப்போ வேணாலும் என்கிட்ட பேசலாம் இந்த காரியத்தை குறித்து. எப்போ வேணால் என்னுடைய நடவடிக்கைகளை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் அனுமதிக்கலாம். இந்த காரியம் ச தரி தவறு என்று சொல்லி அவர் என்னை பார்ப்பதற்கு அனுமதித்து திருத்தி கொள்ள அனுமதிக்க வச்சிருக்கோம் பாருங்க. அதுதான் என் வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்கிற விஷயம்.